விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா lambda cyhalothrin five percentage E C அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நிறையா பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், நிறையா பேருக்கு இது தெரியாது. ஏன்னா லேம்டா குளோரித்தின் அப்படின்னு சொன்னால் நிறையா விவசாயிகளுக்கு புரியாது. லேம்டா குளோரித்தினுக்கு பதிலாக நம்ம வந்து இப்போ கராத்தா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நிறையா விவசாயிகளுக்கு தெரியும். ஏன்னா நிறையா விவசாயிகளுக்கு அந்த கராத்தா, அந்த பச்சை கலர் டப்பா அப்படிங்கிறது ரொம்ப ஃபெமிலியரான ஒரு விஷயம். இந்த ஹீரோகிரான் எப்படி ஃபெமிலியரோ அதேமாரியே கராத்தா அப்படிங்கிற ஒரு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபெமிலியர். கராத்தான்னு மட்டும்தான் தெரியும், ஆனால் லேம்டா குளோரித்தின்னு தெரியாது. அதேமாரி தான் ஹீரோகிரான் அப்படின்னு தான் தெரியும், அது ப்ரொபனாஃபாஸ் அப்படிங்கிறது நிறையா விவசாயிகளுக்கு தெரியாது. The same way அதே தான் இதுவும். ஓகேங்களா? இப்போ இந்த இந்த வீடியோவில் லேம்டா குளோரித்தின் அந்த கராத்தான்னு சொல்லக்கூடிய மருந்து எப்படி பயன்படுது, எதற்கு பயன்படுது, எவ்வளோ மிக்ஸ் பண்ணணும் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், இதை எப்படி யூஸ் பண்ணுறது என்ன அப்படிங்கிறத இன்னும் நிறையா விவசாயிகளுக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? நம்ம வந்து வானிலை அறிக்கையை பற்றி ஒரு வீடியோ போட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை பற்றி உங்களோட சஜஷன் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நம்ம சுற்று வட்டாரம் மட்டும் ஆத்தூர், தலைவாசல், கள்ளக்குறிச்சி, இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா வீரகனூர், அப்படியே பெரம்பலூர், இது வரைக்கும் மட்டும் நம்ம வந்து ராசிபுரம் இதை கவர் பண்ணி நம்ம ஒரு வானிலை அறிக்கையை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கண்டினியூஸாக வீடியோ போடுறதுக்கோ இதுக்கும் நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அந்த lambda cyhalothrin five percentage E C five percentage E C immiscible consent அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இது என்ன அப்படின்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூச்சிக்கொல்லி மாதிரி தான். ஓகேங்களா? இது எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படின்னா கான்டாக்ட் அண்ட் ஸ்டொமக், அவ்வளோதான். இப்போ இந்த ப்ரொப்பனாஃபாஸாக இருக்கட்டும், ப்ரொப்பனாஃபாஸ் சைஃபர்மெத்தியனாக இருக்கட்டும், இது எல்லாம் கான்டாக்ட் மூலியமாகவும் ஆகும். அது மேலே போய் படிஞ்சிருச்சுன்னா சிஸ்டமேட்டிக்காக உள்ளே அப்சர்வ்ட் ஆகி அடுத்த பக்கத்துக்கு போய் புழுக்களை கொள்றதோ பூச்சிகளை கொள்கிற வேலையவோ இது பார்க்கும். ஆனால் லேம்டா குளோரித்தின் கராத்தாவை பொறுத்த வரைக்கும் ஒன்லி கான்டாக்ட் அண்ட் ஸ்டொமக் தான். இப்படி விசிறிட்டு போகும்போது பூச்சி மேலே பட்டு அது வந்து சுவாசம் மூலியமாக உள்ளே போனால் மட்டும்தான் உண்டு. அப்படி இல்லை அப்படின்னா சுத்தமாக கேட்காது. ஓகேங்களா? இதனால தான் நிறைய விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் கராத்தா அடித்த உடனே எனக்கு பக்காவாக கண்ட்ரோல் வந்துருச்சு, சூப்பராக இருக்குது அப்படிம்பாங்க. ஒரு சிலர் கராத்தா அடிச்சுட்டு வந்தால் மூஞ்செல்லாம் எரியுது பயங்கரமாக அப்படிம்பாங்க. ஏன்னா லேம்டா குளோரித்தின்னு சொல்லக்கூடிய இந்த கராத்தா வந்து மூஞ்சில் இப்போ நமக்கு எப்படி மூஞ்செல்லாம் எரிச்சல் வருதோ கொஞ்ச நேரத்தில், அதேமாரி அது புழுக்களாக இருக்கட்டும் பூச்சிகளாக இருக்கட்டும் அது மேலே பத்த உடனே எரிச்சல் அதிகமாக ஆரம்பிச்சிடும். அதை சுவாசித்து உள்ளே போனதுன்னா வவுரெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும். ஈவன் நமக்கே கூடமே, ஹியூமன் நமக்கே மனிதர்களே கூடமே நீங்கள் கராத்தா அடிக்கும் போதோ அந்த கிராமசன் அடிக்கும் போதோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு ரொம்ப டயர்டாக ஃபீல் ஆகும். ப்ளஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் மோஷன் போகும், உடம்பெல்லாம் பயங்கரமாக வலிக்கும். ஏன்னா இதெல்லாம் கான்டாக்ட் பேசிஸில் வருது. மேலே பட்டுச்சுனாவே வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதேமாரி தான் இது லேம்டா குளோரித்தினும் வந்து மேலே பட்டால் உடனே வந்து அதோடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகேவா?
இப்போ இது எந்தெந்த மாதிரியான பயிர்களுக்கு எவ்வளோ யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஓகேவா, அதை பார்ப்போம். மிளகா செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா பழம் துளைப்பான், அதை பார்த்திங்கன்னா காயில் வரக்கூடிய புழுவாக இருக்கட்டும், பழமானதுக்கப்புறம் வரக்கூடிய புழுவாக இருக்கட்டும், அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. தக்காளிலையும் அதேமாரி தான், தக்காளி காயாக இருக்கும் போதும் சரி, பழமாக இருக்கும் போதும் சரி வரக்கூடிய அந்த புழு நோயெல்லாம் இருக்கு இல்லையா, அதை கண்ட்ரோல் பண்ணும். கத்திரிக்காயும் அதேமாரி தான், சுரைக்காயும் அதே தான். அரிசி நெல்லில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தண்டு துளைப்பான் அந்த இலை கொப்பரை அப்படின்னு சொல்லி ஒரு புழு இருக்குது. ஓகேங்களா, இது ரெண்டு புழுவுமே. அப்படி இல்லைன்னா அந்த இலை சுருட்டு புழுன்னு இருக்கும் இல்லையா, இலைகள் ரெண்டுமே சுருண்டுக்கிட்டு நடுவில் புழு இருக்கும், இந்தாண்ட நூல் மாதிரி இருக்கும், அதுவாக இருக்கட்டும், குருத்து புழுவாக இருக்கட்டும், இது மாதிரியான புழுக்கள் எல்லாத்தையுமே வந்து நெல் பயிரில் அதை கண்ட்ரோல் பண்ணலாம். உருளைக்கிழங்கை பொறுத்த வரைக்கும் தண்டு துளைப்பான் மற்றும் இலை கொப்பரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு புழுவும் கண்ட்ரோல் பண்ணுறது. வெள்ளரிக்காயை வந்து காய் துளைப்பான் தான், பட்டாணிலையும் வந்து காய் துளைப்பான் தான், பருத்தியிலையும் காய் துளைப்பானுக்கும் பயன்படுத்துவாங்க, பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதை பயன்படுத்துவாங்க. ஓகே, இப்போ எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. எவ்வளோ டோசேஜ் பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும் இல்லையா. கராத்தாவை பொறுத்த வரைக்கும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு எம்எல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெக்கமெண்டேஷன். ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு எம்எல் அப்படிங்கிற ஒரு கணக்கில் வந்து பயன்படுத்துவாங்க. அப்படிங்கிறப்போ ஒரு டேங்க்குக்கு பத்து பத்து லிட்டர் தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா முப்பது எம்எல் பயன்படுத்துவாங்க. அதுவே வந்து இப்போ பாஞ்சு லிட்டர் அப்படிங்கிறப்ப நாற்பத்தஞ்சு எம்எல்க்கு பக்கமாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பேட்ரி ஸ்ப்ரேயரில் பெரும்பாலும் எல்லாருமே நாற்பது டு நாற்பத்தஞ்சு எம்எல் வந்து ஒரு டேங்க்குக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ரிசல்ட் வந்து சூப்பராகவே இருக்குது. அது எந்த பிராண்டாக இருந்தாலுமே ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குது. நமக்கு இப்போ கராத்தா அப்படின்னு சொன்னாவே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரு கம்பெனி என்ன அப்படின்னா, ஒன்று அந்த பச்சை கலர் டப்பாவில் வரக்கூடிய கராத்தா ஞாபகம் வரும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து வெள்ளை கலர் டப்பாவில் ஸ்வாலில் வரக்கூடிய, சாரி இந்த சிஞ்சின்டாவில் வரக்கூடிய கராத்தா தான் ஞாபகம் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி இங்கே வந்து நிறையா கம்பெனிஸ் வந்து கராத்தா அப்படிங்கிற பேரில் இருக்குது. என்னென்னா தேவசக்தி அப்படின்னு சொல்லி தனுகா கம்பெனியில் வரதாக இருக்கட்டும், ஹெச்பிஎம்மில் வரக்கூடிய நாக் டவுன் அப்படிங்கிறதாக இருக்கட்டும், ஜின்ஜின்தா கம்பெனியில் வரக்கூடிய கராத்தா அப்படின்னு சொல்லி வெள்ளை கலர் டப்பாவில் வருது இல்லையா அதுவாக இருக்கட்டும், லோக்கிம் ப்ளஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி வருது, லாலோசி அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி வருது, லேம்டா சூப்பர் அப்படின்னு சொல்லி அடாமா கம்பெனியில் வரதாக இருக்கட்டும், அப்புறம் lambda star, lambda plus, lambda close அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா லேம்டா குளோரித்தின் ஃபைவ் பர்சன்டேஜ் ஈசியில் வந்து நிறையா கம்பெனிஸ் வந்து மருந்து வச்சுருக்காங்க. எல்லாமே யூஸ் ஆகிட்டு தான் இருக்குது. இதை வேறு எது கூட மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா எல்லா மருந்து கூடயுமே நீங்கள் யூஸ் பண்ணி வந்து பண்ணலாம். இப்போ வந்து கராத்தா வந்து சேமியா கூட மிக்ஸ் பண்ணலாமான்னா பண்ணலாம். மைக்ரோ நியூட்ரியன் ஸ்ப்ரே பண்ணுறோம் இல்லையா, அது கூட மிக்ஸ் பண்ணலாமா அப்படின்னா மைக்ரோ நியூட்ரியன் கூடவும் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம், தப்பு கிடையாது. அதற்கப்புறமேட்டுக்கு வேறு எதுலையாவது பயன்படுத்தலாமான்னா எதில் சொல்லுவோம், இப்போ அசிபேட் பவுடராக இருக்கட்டும், அசிமா ப்ரைடாக இருக்கட்டும், கார்பனேசியம் மோனோசிப் இந்த சாஃபாக இருக்கட்டும், இது கூடயெல்லாம் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணலாம். இது கூடலாம் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு இந்த புழுக்களோட தாக்கமும் சரி பூச்சிகளோட தாக்கமும் சரி கொஞ்சம் கண்ட்ரோலாகவே இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் அடிக்கும் போது ஃபுல்லாகவே கண்ட்ரோல் வரும். அதற்கப்புறம் போக போக கொஞ்சம் எப்படி சொல்கிறது, புழுவெல்லாம் வந்து வெளியே நல்லா பெருசாக இருக்கும் போது அடித்தோம்னா அது மேலே படும்போது இமீடியட்டாக ஆக்ஷன் க காமிக்க ஆரம்பிச்சிடும். உள்ளே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சேமியா கூட கலந்து அடிக்கும் போது நமக்கு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்டாகவே வந்து சேரும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த லேம்டா குளோரித்தின், ஓகேங்களா, கராத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூச்சி மருந்து எப்படி வேலை செய்து, என்ன எவ்வளோ டோசேஜ் கொடுக்கணும் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நம்புகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கணும் இதை எப்படி அடிக்கிறது என்ன அப்படிங்கிறத அந்த விவசாயிகளும் தெரிஞ்சுக்கிட்டும், அவங்களும் இன்னொரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுவாங்க. விரைவில் வானிலை அறிக்கையை பற்றின வீடியோஸ் வந்து கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக அதையும் பாருங்கள். நன்றி.